இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சிறுமி படுகொலை வழக்கில் அரசு தலையிட்டு வழக்கை சிபிஐக்கு மாற்றி விசாரணையை வெளிப்படையாக நடத்தி குற்றவாளிகளுக்கு உடனடியாக தண்டனை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனித உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் ஒன்பது வயது சிறுமி கஞ்சா ஆசாமிகளால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக புதுச்சேரி காவல்துறை மேற்கொண்டு வரும் விசாரணை தங்களுக்கு அதிருப்தி அளிப்பதாக கூறி வழக்கை சிபிஐயிடம் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி சிறுமியின் பெற்றோர்கள் புதுச்சேரி காவல்துறை தலைமை இயக்குநரிடம் மனு அளித்துள்ளனர். மேலும் கள ஆய்வறிக்கை விசாரணை தாமதமாகுவதாகவும் இதனால் குற்றவாளிகள் தப்பிக்க வாய்ப்புள்ளது என்று கூறியும் இதில் மேலும் பலருக்கு தொடர்பு உள்ளதாக தங்களுக்கு சந்தேகம் உள்ளதாகவும் சிறுமியின் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். குற்றவாளிகளுக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாது, எனவே அரசு இந்த வழக்கில் தலையிட்டு வழக்கை சிபிஐக்கு மாற்ற பரிந்துரை செய்ய வேண்டும் எனவும் சிறுமியின் பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் மனித உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தினர் முதலமைச்சர் அறிவித்த நிவாரணத் தொகை இதுவரை வழங்கப்படவில்லை என்றும் உடனடியாக அரசாணை வழங்கி நிவாரணத் தொகையை உறுதிப்படுத்திட வேண்டும் எனவும் வலியுறுத்தினர். மேலும் இதுகுறித்து அவர்கள் தெரிவித்துள்ளதாவது.
குற்றவாளிகள் தப்பிக்கப்படாது. ஏன்னா குற்றவாளிகள் ஒன்றுக்கும் மேற்பட்ட இப்போ இருக்க இவங்க கைது பண்ணது இல்லாமல் கூடுதலான குற்றவாளிகள் இருக்கிறதா பெற்றோர் வந்து சந்தேகப்படுறாங்க. நாங்களும் அது சந்தேகப்படுறோம். ஏன்னா ஊ இதில் சமூக ஊடக ஊடகங்களில் மேற்பட்ட குற்றவாளிகள் இருக்கிறதாகவும் நம்ம வந்து பத்திரிகை செய்திகள் மூலமாகவும் தெரியப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த விசாரணை வேகமாக நடந்தால் தான் கூடுதலாக இருக்கக்கூடிய குற்றவாளிகளை பிடிக்க முடியும் அப்படின்றது பெற்றோருடைய இது. இந்த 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 நிலையில் இந்த வழக்கு தாமதமாக நடக்குது. குறிப்பாக அந்த ஆக்ட் படி அந்த பெற்றோரை உள்ள உள்ளடக்கிய விசாரணையாக இருக்கணும். அப்போ தான் அவங்க வந்து அந்த இப்போ பிடிபட்டிருக்கிற குற்றவாளிகள் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணா கூட அந்த ஜாமீனை மறுக்க முடியும், அப்ஜெக்ஷன் தெரிவிக்க முடியும் கோர்ட்டில். ஆனால் பெற்றோருக்கு எதுவுமே தெரிவிக்காமலே ஒரு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. புதுசாக அந்த ஒரு குழு போட்டு கலைவாணன் ஐபிஎஸ் தலைமையில் ஒரு குழு போட்டு நடக்குது. அந்த விசாரணையும் அந்த வந்து வேகமாக நடக்கலை அப்படின்றது வந்து இதில் இதில் இருக்கக்கூடிய குறை. இந்த இந்த சூழ்நிலையில் இந்த விசாரணை வேகமாக நடக்கணும்னா இது சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் என்பது எங்களோட எங்களுடைய குழுவினுடைய குழுவினுடைய பரிந்துரை மட்டுமல்ல, இது பெற்றோருடைய எண்ணமும் இதுதான். சிபிஐ அதுக்காக இன்னைக்கு டிஜிபி கூட சந்திக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த எங்க
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.